வீட்டில் அதிகமாக செய்யக்கூடிய சைட் டிஷ் ஒன்று உருளைக்கிழங்கு இல்லைன்னா வாழைக்காய். வாழைக்காய்லாம் நீங்கள் எதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மகாராஷ்டிரா ஸ்டைல் வாழைக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காய் எடுத்து ரெண்டு எட்ஜஸையும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தோல்லாம் நீக்கிட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் சோக் பண்ணி வச்சுடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது பவுலில் 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், இதோட 1 டேபிள் ஸ்பூன் ரவை, 1 டீஸ்பூன் கடலை மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, கூட கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சோக் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காவை நல்லா ரெண்டு சைடும் கோட்டாகிற மாதிரி இந்த பவுடரில் பரட்டி எடுத்துக்கலாம். பரட்டி எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம மேரினேட் பண்ணியிருக்கிற இந்த வாழைக்காவை ஒவ்வொன்றா நல்லா அடுக்கி வச்சு ரெண்டு சைடும் வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பரான மகாராஷ்டிரன் ஸ்டைல் வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.